அல்லாஹு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மது நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா ப புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் அருளும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கை சட்டம் திசா வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுகாக்கள், நல்லடியார்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். பத்ர் போர் ரமலான் பிறை பதினேழு தான் நடைபெற்றது. பத்ர் போர் நடைபெற்ற அன்றுதான் ஆயிஷா ரலியல்லாஹு போன்று நிறைய முக்கியமான நபர்கள் மரணித்தார்கள். பத்ர் போர் அன்றுதான் பத்ர் போர் நடைபெற்ற அன்றுதான் இஸ்லாமிய வரலாற்றில் அசத்தியம் அழிந்து சத்தி சத்தியம் வென்ற நாள் இந்த பத்ர் போர் அன்றுதான். பத்தாவது ஸ்டார்டிங்ல சூரத்துல் அன்ஃபாலுடைய நாற்பதாவது வசனங்களில் யௌமுல் ஃபுர்கான் பிரித்து காட்டக்கூடிய நாள். இஸ்லாம் அசத்தியத்தையும் ச சத்திய அசத்தியத்தையும் சத்தியத்தையும் பிரி காட் பிரித்து காட்டக்கூடிய நாள் இந்த பத்ர் போர் பத்ர் போர் அன்றுதான். பத்ர் போர் வெற்றிக்காக பெருமானார் இஸ்லாம் அவர்கள் ஒரு துவா செய்தார்கள். அல்லாஹும்ம இன் துஹுலிக் ஹாதில் இசாபத்து மின் அஹ்லில் இஸ்லாமி லா துஹுபுது ஃபில் அர்ல். பெருமானார் இஸ்லாம் துவா செய்தார்கள். ஒரு சிறு குழந்தை துவா செய்தால் கூட அல்லாஹ் கபூல் செய்வான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள் பத்ர் போருக்காண்டி. அல்லாஹ் அந்த போருக்கு வெற்றி தரவில்லை என்றால், முஸ்லீம்களுக்கு வெற்றி தரவில்லை என்றால் அல்லாஹ் வணங்குவதற்கு ஒருபோதும் ஆள் இருக்க மாட்டார்கள். ஜிகாத் ஜிகாத் இரண்டு வகைப்படும். ஒன்று, தானாகவே அரசன் போய் மற்ற மற்ற ஒரு நாட்டுக்கு ஆட்சி செஞ்சு அந்த நாட்டை வெல்வது ஒன்று. ரெண்டாவது வகை, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஃபிரோனை எதிர் எதிர் எதிர்த்து நின்றது போல. இன்னொன்று, நாயம் அலைஹிஸ்ஸலாம் அலைஹிஸ்ஸலாம் அபூஜஹலை பத்ருபுர் அன்று எதிர்த்து அது ஒரு வகை. பத்ருபுர் அன்று சஹாபாக்கள் நூற்றி முன்னூற்றி பதிமூணு பேர், எதிரில் படை ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாங்க. எதிரில் படை ஆயிரக்கணக்கான பேர் இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு போருக்கும் செல்வதற்கு முன்னாடி ம மசூரா செய்வார்கள். அப்போது இந்த பத்ருபுர் அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மசோதா செய்தார்கள். அப்போது மக்காவிலிருந்து வந்தவங்க ஒ ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் பேசினாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு பேசினாங்க. ரெண்டாவது ரெண்டாவது எந்திரிச்சு ம மக்தூம் ரலியல்லாஹு பேசினாங்க. இன்னும் மதினா வாசல் யாரும் எந்திரிக்கல. அது வரையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெயிட் பண்ணி காத்திருந்தார். மதினா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்திருக்கும் போது மதினா வாசலிருந்து ஒருத்தர் எந்திரிச்சு சாது ரலியல்லாஹு அவர்கள் பேசினார்கள். அவர்கள் ஒரு ஒரு வார்த்தை சொன்னார்கள், நாங்கள் உங்கள் கையை பிடிச்சி ஈமான் கொண்டோம், உ உங்களே நம் நம்பியிருந்தோம், நீங்கள் நீங்கள் சொல்ல நாங்கள் செய்வோம், நீ கடலில் முழுங்க சொன்னா கூட நாங்கள் அத்தனை பேர் கடலில் முழுங்கிடுவோம், யாரும் தயங்க மாட்டோம் அப்படின்று சாதர் ரலியல்லாஹு சொன்னார்கள். அல்லாஹ் தந்த பத்ர் போருக்கு வெற்றியை தந்தான் முஸ்லீம்களுக்கு. வாய் தவனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.